கலையினுடைய வளர்ச்சி எது? போற்றுக தாய்மொழியை பொன்போர் புறநயங்கண்டேற்றுக நாளும் எழில். ஒரு நாட்டை ஆக்குவது மொழி. ஒவ்வொரு நாடும் அதற்குரிய தாய்மொழியை பொன்போல போற்றணும். ஆனால் தன்மொழியே பெரிதுன்னு தற்புகழக்கூடாது. பிற மொழிகளினுடைய நயங்களையும் நன்றாக தேர்ந்து ஆராய்ந்து தாய்மொழியில் கொண்டு சேர்த்து அதற்கு எழில் ஒளி மாற்று ஏற்றணும். தாய்மொழி தங்கம், அதில் பிற மொழி நயங்களையும் நவமணிகள் போல நாட்டலாம். தன் இரைப்பையினாலேயே உணவை சீரணிப்பது போலவே தாய்மொழியால் அறிவை வளர்க்கணும். காலத்திற்கு ஏற்றபடி ஒரு மொழி எளிய தெளிந்த நடையுடைய ஜீவநதி போல சலசலத்தோடு ஓடணும். ஒவ்வொருவருக்கும் தாய்மொழி, நாட்டு மொழி, உலக மொழி ஆகிய மூன்றும் தெரியணும். தமிழர் தமிழ், இந்துஸ்தானி, ஆங்கிலம் ஆகிய மூன்றையும் பயில தான் வேணும். அருள் அறிவில் ஊறி அழகிற் தவழ்ந்து பொருள் செழித்த பொற்கவியை போற்று. கவிகளே காலக்குயில்கள், நாகரீக சிற்பிகள், கலை ஊற்றுகள். உண்மை கவிகளை உலகம் அறிந்து போற்ற வேண்டும். உண்மை கவி எது? உள்ளத்தில் இறைவனுடனும் இயற்கையுடனும் கூடி எழுந்த அருள் அறிவில் ஊறியது. சொல்லழகு, பொருளழகு, யாப்பழகும் அணி அழகுடன் சலசலத்தோடுவது. கரடு முரடு இல்லாத எளிய நடையோட ஆவேச கங்கை போல தவழ்ந்து செல்வது. மூளைக்கு அறிவும், உள்ளத்திற்கு அன்பும், வாழ்விற்கு அழகும், உலகிற்கு இன்பமும், கலைக்கு அருட்பொலிவும் அளிக்கும் பொருள் செழித்திருக்கும். அதுவே உண்மையான அருட்கவியாகும். அதை பாடுகிறவன் பொன் போன்று மாசற்ற கவி யோகி ஆவார். அருளும் பொருளும் அழகும் திருவும் தெளிந்த நடையும் அளந்த சொல்லும் நவரச உணர்வும் நன்னெறி சிறப்பும் உயிருக்கு இனிமையும் உலகிற்கு ஒளியும் ஈவதுதான் உண்மை கவியாகும். காதல், கற்பு, கருணை, வீரம், கடவுள் அறிவு, கடவுள் புலமை, ஆன்ம நேயம், அருட்சோதி வாழ்க்கை, காலத்திற்கு ஏற்ற காட்சி அறிவு, இவற்றை எல்லாம் தருவதே இன்பக் கவிதை. வியாசர், வால்மீகி, காளிதாசர், வேத ரிஷிகள், மாணிக்கவாசகர், அப்பர், வள்ளுவர், சேக்கிழார், கம்பர், ஆண்டாள், நம்மாழ்வார், வள்ளலார், துளதிசா துளசிதாசர், Homer, Dante, Shakespeare, Goethe, ரவீந்திரர், அரவிந்தர் இவங்கெல்லாம் உலகினுடைய அருட்கவிகள். மனித சமுதாயத்தில் வாழ்வில் புது யுகம் தோன்றும் போதே அருட்கவிகள் ஒதுக்கிறார்கள். ஆக்கும் கவிதை அருட்கவிதை. பாட்டும் பரதமும் பண்புள்ள நாடகமும் நாட்டிற்கு நல்ல நலன். உன்னதமான லட்சியங்களை புகட்டி வாழ்வை உயர்த்தும் பண்புள்ள அருள் பாட்டும் பரதநாட்டியமும் நாடகமும் ஒரு நாட்டிற்கு நல்ல பயனும் புகழும் தரும். கலைகளை வளர்த்தல நாட்டின் புகழை வளர்த்தல் என்று ஆகும். கவி யோகிகளுடைய அருட்பாடல்களை முழங்க முழங்க நாட்டில் ஒரு மந்திர மின்சாரம் சுழன்று புதிய சக்தி வளரும். அன்பர் பாடும் இடங்கள்ல அருள் விளையாடும். நல்ல குரல், ராகம், தாளம், ஸ்வரம், லயம், பக்தி, பரவசம், பொருள் உணர்வு, அருள் உணர்வு, அந்த கரண சுத்தியோட முழங்கும் கீர்த்தன அஞ்சலியால காற்று புனிதமாகும். தெய்வ பெருமைகளை பாடி ஆடும் நவரச நடன அஞ்சலியால் வாழ்விற்கு இன்பம் உண்டாகும். நாடகமே கலைக்கு அரசு. மேடை வேதம், நடிக்கும் அறநூல், நாடக காட்சிகள் சமுதாய வாழ்வையே மாற்றும். பொறி வழியே அறிவு புகட்டும் உலகையும் முக்குணப் போர்களையும் கண்ணார காட்டி வைராக்கியத்தை உண்டாக்கும். நாடகக்கலை ஆடும் வேதம்தான். பஜனை, கதை, சன்மார்க்க விரிவுரை, அருள் நடனம், சன்மார்க்க நாடகம் இவையெல்லாம் சீர்திருத்த சாதனங்கள். கண்ணை கருத்தை உற கை நயத்தை இன்புறுத்தும் கண் போல நுண்கலையை கா. காவியம், ஓவியம், பாட்டு, நடனம், நாடகம், சிற்பம் இதெல்லாம் நுண்ணிய அழகு கலைகள். இவை கண் கருத்து, கைநய உணர்ச்சி இவற்றை இன்புறுத்துவது. இந்த அழகு கலைகளை கண்போல காக்க வேணும். அடிக்கடி கலை திருவிழாக்கள் நடத்தி கலைவாணரை ஊக்க வேண்டும். உலகில் பல நாடுகளில் வளரும் கலைகளை நாமும் கற்று மேன்மேலும் கலை அறிவை வளர்க்க வேண்டும். கலைக்கோயில் சமரச கோயில். அதுல மேற்கும் கிழக்கும் தெற்கும் வடக்கும் கைகோத்து நடம் புரியலாம். மெல்லியற்கு மென்கலைகள், வீரத்திறன் ஆண்மைக்கு எல்லாருக்கும் எண்ணோடு எழுத்து. எண்ணும் எழுத்தும் இருபாலருக்கும் பொதுவாய் இருக்கணும். மெல்லியல் உள்ள பெண்களுக்கு பாட்டு, நடனம், ஓவியம், அணி வேலை, வீட்டின் நிர்வாகம், மருத்துவம் போன்ற கலைகளை பயில பயிற்சி செய்ய வேண்டும்.
ஆண்களுக்கு வீரத்திருவோங்கும் போர் பயிற்சியும் பெரிய தொழில் பயிற்சிகளையும் தரணும். வீட்டையும் நாட்டையும் நடத்த வேண்டிய எல்லா பயிற்சிகளும் ஆண்களுக்கு தரணும். பெண்கள் வாழ்வை அழகு செய்யவும் வீட்டை நிர்வகிக்கவும் சேய் வளர்க்கவும் பயிலணும். தாய்மாருக்கு தக்க பயிற்சி அளிக்கணும். கல்வியானது உடல், மனம், புலன்கள், சித்தம், உள்ளம் முதலிய எல்லா உறுப்புகளுக்கும் பயிற்சி அளிக்கணும். பதினெட்டு வயசு வரையில பெண்களும் இருபத்தி நான்கு வயது வரையில ஆண்களும் பிரம்மச்சரிய விரதம் பூண்டு கல்வி கற்கணும். தாய்மொழி, தேசமொழி, ஆங்கிலம், உடல் நூல், உயிர் நூல், பௌதிக, ரசாயன, தாவர சாஸ்திரங்கள், பூகோளம், வைத்தியம், வரலாறு, எந்திரக்கலை, ஏதாவது ஒரு தொழில், வாணிகம் இவற்றை இருபது வயதுக்குள்ள ஆண்கள் பழகணும். அதற்கு மேல நாட்டிற்கு பயனுள்ள ஏதாவது ஒரு நல்ல தொழிலை சிறப்பாக கற்கணும். அறிவு, தொழில் இரண்டும் இருபாலருக்கும் கண்ணும் கையும் போலத்தான். பெண்களும் பயனுள்ள கலை கற்று சுதந்திரமாக வாழ வேணும். கல்வி எல்லையற்றது, அதை எல்லையற கற்கணும்.